வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, ஒரு புதிய முயற்சியாக தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த காணொலியை காணும் நண்பர்கள் கட்டாயம் ஒவ்வொரு சான்ஸ் வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். 5/3/2024 draw number 405. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 04, ABC 649, 588, AB 64 95, AC 69 00, BC 84 40, ABAC BC 88 40. கவனமாக கேளுங்கள். நாளை டபுள்ஸ் வந்தால் இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது. 04 என வந்தால் இப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது. 04 என்று வந்தாலும் பிசியில் 40 என வந்தாலும் ஒரு வாய்ப்பு உள்ளது. மிக மிக துல்லியமாக எடுக்கப்படுகிறது. நீங்கள் இந்த நம்பரை எதுவாக இருந்தாலும் உங்கள் மனம் விரும்பும் வகையில், அதாவது டபுள்ஸ் வேண்டும் வந்தால் விழ வேண்டும் என்று நினைத்தால் ABC 88 இதை வைத்தீர்கள் என்றால் ஒரு பரிசு. 04 அல்லது 04 என வந்துவிட்டாலும் இதில் ஒரு வாய்ப்பு உள்ளது. இதில் 40 பிசி 8 4, அதாவது இது பல கோணங்களில் எடுக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. இது முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் எடுக்கப்படுகிறது. அதாவது 588 என வந்துவிட்டால் இங்கு வந்துவிடும். அது 488 வந்தாலும் உங்களுக்கு பரிசு கண்டிப்பாக விழும். ஆகையினால்தான் அது எதுவாக இருந்தாலும் 48 அல்லது 58 எது வந்தாலும் உங்களுக்கு இந்த 588 என்று வந்துவிட்டால் உங்களுக்கு பரிசு கண்டிப்பாக உண்டு. ஆகையினால் இது மிக மிக துல்லியமாக எடுக்கப்பட்டுள்ளது. ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இருக்கும். ஆனால் நிறைய ஏபிசிகளை எடுத்து அதில் ஒவ்வொரு சான்ஸ், அதாவது முழு பரிசை விட அவ்வப்போது ஆயிரங்கள் விழுந்து கொண்டே இருந்தால் தொடர்ந்து விளையாடிக்கொண்டே இருக்கலாம், விளையாடுவதற்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் என்ற காரணத்தினால் சிறிய பரிசான ஆயிரத்தை அடிக்கடி வெல்ல வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில் எடுக்கப்படுகிறது. ஆகையினால் நண்பர்கள் அனைவரும் ஒவ்வொரு சான்ஸ் வைத்து அவரவர் மனம் விரும்பும் வகையில் உங்கள் மனதிற்கு பார்த்தவுடன் இதை வைக்கலாம் என்று தோணுகிறதோ அதை வையுங்கள். கண்டிப்பாக அதுக்கு ஒரு பரிசு உண்டு. ஆகையினால் உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும். நண்பர்களே, நீங்கள் இந்த காணொலியை காணும்போது லைக் செய்யுங்கள், அது எங்களை உற்சாகப்படுத்துவது. ஷேர் செய்தீர்கள் என்றால் அது உங்கள் நண்பர்களுக்கு ஒரு உதவி செய்வது போல். ஷேர் என்பது உங்கள் நண்பர்களுக்கு உதவி செய்வது. ஆனால் சப்ஸ்கிரைப் செய்வது மட்டும் உங்கள் நலனுக்காக மட்டுமே. நன்றாக கவனமாக கேளுங்கள். மற்ற சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்வது பொழுதுபோக்கு, இது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வருவது. இதில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நினைவுபடுத்துவது. கரெக்டாக சொல்ல வேண்டுமென்றால் நோட்டிஃபிகேஷன் என்பது நினைவுபடுத்துவது. உங்கள் அதிர்ஷ்டத்துக்கு வர வேண்டிய நாள் உங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட நாள் என்றால் இது நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கும். நண்பர்களே, நீங்கள் போடுவது உங்கள் விருப்பம். ஆனால் நோட்டிஃபிகேஷன் செய்து வைத்துக் கொண்டால் என்றோ உங்களுக்கு அதிர்ஷ்ட நேரம் வரும்பொழுது அன்று அந்த நோட்டிஃபிகேஷனை உன்னிப்பாக கவனிப்பீர்கள், டிக்கெட்டை போடுவீர்கள், பரிசும் வெல்வீர்கள் என்பது முழுக்க முழுக்க ஒரு அனுபவ உண்மை. ஆகையினால் இந்த மூன்றையுமே செய்யுங்கள். லைக் செய்வது எங்களை உற்சாகப்படுத்துவது, ஷேர் செய்வது நண்பர்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, சப்ஸ்கிரைப் செய்வது உங்கள் நலனுக்காக மட்டும்தான் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தது நாம் காண இருப்பது செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள், அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.